அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை ஆகஸ்ட் 13 2025. இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி காலை 6:38, பஞ்சமி அதிகாலை 4:25 மணி வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 10:33 வரை, பின்பு ரேவதி. நாமயோகம் திருதி பிற்பகல் 3:44 வரை, பின்பு சூலம். கரணம் பாலவம் காலை 6:38 வரை, கௌலவம் தைத்துளை அதிகாலை 4:25 வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 10:33 வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:03, சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. யமகண்டம் காலை 7:33 முதல் 9:03 வரை. குளிய காலம் காலை 10:33 முதல் 12:03 வரை. சிராத்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 3, சூரியன் ஆயில்யம் 3, சந்திரன் உத்திரட்டாதி 4, செவ்வாய் உத்திரம் 4, புதன் பூசம் 3, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் புனர்பூசம் 1, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி விசாகம் 1.
குரு சுக்கிரன் மிதுனம், லக்னம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி துலாம், ராகு மீனம், ராகு கும்பம், சந்திரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.